சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஒரு பதிப்பில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. கோயிலில் போன சனிக்கிழமை நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப அற்புதமான நிகழ்வுகள்லாம் அங்கே போகும்போது நடந்தது. எதிர்பாராம போன அன்று எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் எனக்கு அங்கே கிடைச்சது. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, உண்மை சம்பவங்கள்ல ரொம்ப அற்புதமான விஷயங்கள் அங்கே கிடைச்சது. இந்த அற்புத விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த வீடியோ. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சத்குருவே சரணம். வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா, தேனி மாவட்டம் சின்னமனூர். அவங்க நம்ம தேனி மாவட்டத்தில் சின்னமனூர். ஏற்கனவே என்னை பார்த்து ஒரு மூணு நாலஞ்சு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப அவங்க ஒரு கோரிக்கையை வச்சாங்க என்கிட்ட, இந்த விஷயங்களை நடக்கணும், என் பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எங்க அண்ணன் வீட்டுல இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒரு கோரிக்கை என் இடத்துல, ஐயன் இடத்துல அங்க ஜீவ சமாதியிலே வச்சாங்க. சர்க்குருவே உண்மையிலே சொல்றேன், நானு அன்னைக்கு என்ன ஒரு இதுல சொன்னேன்னு தெரியல, வித்தின் மூணு மாசத்துக்குள்ள அது நடக்கும்பா அப்படின்னு சொன்னேன். நம்ம சொல்லல, ஐயனுடைய கருத்து நம்மளா சொல்ல போறோம். அது மிக விரைவாக நடந்தது. அந்த அற்புத வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, தயவு கருணை கூர்ந்து தயவு செய்து நம்ம வீடியோவை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா தான் அடுத்த கட்டத்துக்கானதை போக முடியும். வீடியோ பார்த்துட்டு அந்த தமிழ்ல லைக் கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுதான் நம்மளுடைய உங்களுக்கான வேண்டுகோள். என்னோட ஐயனுடைய பணியில் உங்களுடைய ஒரு சிறு ஒரு உதவி, ஒண்ணுமே உங்களுக்கு அதுல காசு ஆக போறது கிடையாது. நெட்டு போடுறீங்க, ஏதோ பாக்குறீங்க, அதை சப்ஸ்கிரைப் ஒண்ணு தட்டி விட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சத்குருவே சரணம். வணக்கம். இன்னைக்கு நம்ம கணக்கம்பட்டியில ஜீவ சமாதியில சத்குரு பீடத்துல இருக்கோம். ஐயனுடைய அற்புதம் நடந்தது என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நண்பு மகள் அவன் மல்லியா தங்கள் சொல்லியிருக்கு. இந்த இன்னைக்கு வந்து அதனுடைய தன்னுடைய ஐயன்கிட்ட வேண்டி கிடைச்சதுக்காக ஐயனுக்கு நேர்த்தி கடன் சொல்லிட்டு இங்க வந்திருக்காங்க. ஜீவ சமாதியில் இருக்காங்க. அவங்கள சந்திச்சோம். அவங்க ஐயனுடைய அற்புதத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்குவாங்க. மல்லியா சொல்லுப்பா,
சர்க்குருவே சரணம். இப்போ வந்து ஐயா இடத்துல வந்து நாங்கள் எதுக்கு மொட்டை எடுக்க வந்திருக்கோம்னா, நான் ஐயா இடத்துல வந்து ஒன்று கேட்டிருந்தேன், அதனால எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரு.
என்ன கேட்டீங்க அதை மக்களுக்கு சொல்லுங்க.
என்ன அண்ணன் அண்ணனோட ஒய்ஃபுக்கு வந்து எட் எட்டு மாசம் ஆச்சுங்கண்ணே கல்யாணம் ஆகி. எட்டு மாசம் ஆகி குழந்தை இல்லை. அப்போ விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு எல்லா பேரும் கேட்டாங்க. கேட்கும் போது நான் வந்து கொஞ்சம் சங்கட்டமா போச்சு. இவங்க இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்களும் வருத்தத்தோட இருந்தாங்க. இருக்கவும் சரி அப்பா, நான் உங்களதே நான் சரணாகதியை அடைஞ்சு கிடக்கோம், நீங்களே உங்களுக்கு எப்படின்னாச்சும் ஒரு வாரிசை தூக்கி கொடுக்கணும், தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா உங்க சன்னதியில வந்து நான் மொட்டை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டி இருந்தேன்.
வேண்டுதல் உங்களோடது.
ஆமாங்க, வேண்டி இருந்தேன். அதே மாதிரி மூணு மூணு வியாழக்கிழமை விளக்கு போட சொன்னேன் எங்க மண்ணிய. போட்டாங்க. போட்டு நாலாவது வாரமே தூக்கி கொடுத்துட்டாரு. தூக்கி கொடுக்கவும் அவரோட காணிக்கையை நாங்க செலுத்துறதுக்கு இங்க வந்திருக்கோம்.
அதே மாதிரி போன மாசம் ஒரு பிரச்சனையில இருந்தோம். போன மாசமே நாங்க வர்றதுதே பிரச்சனையில இருந்தோம். பைக்கு என் கொழுந்தை எடுத்துட்டு போனதுனால வண்டி டிவி வந்து எங்களை கட்ட சொல்லிட்டாங்க என் பேர்ல எடுத்ததுனால. அதனால அது எங்க எப்படி இருக்கான்னு எந்த அட்ரஸ் எங்களுக்கு தெரியல. அப்ப அண்ணனுக்கே ஃபோன் போட்டு சொன்னோம், இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டியிருக்கோம்னே, எங்களுக்காண்டி ஐயா கோயில போய் பிரார்த்தனை பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லி அண்ணனும் சொல்லியிருந்தாரு. சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் விரதமா இருந்தேன். சனிக்கிழமையில இருந்து விரதமா இருந்தேன். ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்களால பெரட்ட முடியல. அப்போ வந்து ஐயாவதே வேண்டி கேட்டிருந்தேன். உடனே சடனா கிடைச்சிருச்சு. அதே மாதிரி பைக்கையும் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாரு. அந்த காசு போன காசையும் திருப்பி கொடுக்க கையில வச்சுட்டாரு. அங்க போன இடத்துல என்ன அற்புதம்னா சுத்தி ஐயாவோட போட்ட ஐயாவோட கோயில் தான். இப்பயுமே ஐயா எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்காரு. என் குடும்பத்தை எல்லாத்தையும் காப்பாத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப எங்க அக்காங்களையும் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
சத்குருவே சரணம்.
அவ பொண்ணு நல்லா படிக்கணும்னு சொல்லி ஐயாட்ட வேண்டுதல் வச்சுட்டு போக வந்திருக்கா. எங்க அம்மாங்களையும் கூப்பிட்டு வந்திருக்கேன். எங்க அம்மாவோட மகளுக்கு குழந்தை வரன் வேணும்னு சொல்லிட்டு இவங்களும் வந்திருக்காங்க. எங்க அண்ணன் வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு வந்திருக்காங்க.
கண்டிப்பாப்பா மல்லியா, நான் நீங்க உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமா நூறு சதவீதம் நடந்திருக்கு.
ஆமா
நீங்க என்கிட்ட சொன்ன விஷயத்த அந்த அமாவாசையிலே ஐயன்கிட்ட வச்சோம், அந்த நிமிஷத்திலேயே வச்சோம் ஐயன்கிட்ட, அது அப்படியே நடந்தது.
ஆமா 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 ம்
உங்களுக்கும் அப்படியே நடந்திருக்கு. இதே மாதிரி இப்ப வச்ச அந்த குழந்தை இல்லாத விஷயமாகட்டும், இப்ப அவருக்காகட்டும், அண்ணனுக்கு எல்லாமே மிக விரைவில் எண்ணி தொண்ணூறு நாள்ல எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ம் ஆமா
இது சத்குரப்போட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தலம் இது.
ஆமா
அப்பப்ப நம்ம பேசுறது செய்யறது எல்லாம் அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு.
ஆமா
அதனால அவருடைய அற்புதமான அந்த பலன் நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கும்.
ஆமா.
எல்லாரும் சத்குரு சரணம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிருங்க. சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
சர் சர் சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம். சத்குருவே சரணம். என் பேர் வேலு. என் ஒன்று என் ஒய்ஃப் பேர் கீர்த்திகா. என் தங்கச்சியை வந்து சத்குரு ஐயா கோயிலுக்கு வந்திருந்தாங்க. வந்திருந்து அவங்க வேண்டினதெல்லாம் நல்லா நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு என் சம்சாரத்துக்கு ஒரு எட்டு மாசமா குழந்தை இல்லை. என் தங்கச்சி எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. நிறையா பேர் எங்களை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்ன என்ன குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு சங்கடமா இருந்துச்சு. என் தங்கச்சி சொல்லிச்சு, இந்த மாதிரி ஐயா கோயிலுக்கு போனேன், போனால் எல்லாம் நல்லா நடக்கும்னு சொல்லி வேண்டுதல் வைக்க சொல்லிச்சு. அதே மாதிரி ஐயா கோயிலில் போய் வேண்டுதல் வச்சோம். வேண்டுதல் வச்ச மாதிரி ஐயா மூணு வே மூணு வியாழக்கிழமை விளக்கு போட சொன்னார். விளக்கு போட்டோம். விளக்கு போட்ட மறுநாள் வந்து என் சம்சாரத்துக்கு வந்து குழந்தை இருந்துச்சு. அதே ஐயா சொன்ன மாதிரியே க நிறைவேற்றிட்டாருன்னு சொல்லி என் வேண்டுதலை வந்து நிறைவேற்ற வந்திருக்கேன் சார்.
ஐயனுக்கு அரிசி எடுத்து போட்டு அன்னதானத்துக்கு எடுத்து போறேன்னு சொன்னீங்க, எடுத்து போடுவீங்க.
ஐயனுக்கு அரிசி எடுத்து போட்டு எல்லாம் எடுத்து போட்டேன். அண்ணன் வந்து எடுத்து போறேன்னு அதே மாதிரி எடுத்து போட்டேன் சார்.
நீ நல்லபடியா நடக்கும், வீட்டுல எல்லாமே நல்லா நடக்கும்.
சத்குருவே சரணம். எல்லா யூடியூப் சேனல்ல பாக்குறவங்க பொய் இதுன்னே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நானுமே அப்படி நினைச்சவதே. யூடியூப் சேனல்ல ஒவ்வொருத்தவங்க போறது பொய்யுந்தே நான் நினைச்சிட்டு அசால்ட்டா நான் பார்த்துட்டு விட்டுருவேன். ஆனா ஆன்மீக பாலாஜி அண்ணியம் போடுறது வந்து நூறு சதவீதம் உண்மை. அவர் போற ஒவ்வொரு வார்த்தையிலுமே நம்மளுக்கு நடந்திருக்கு வாழ்க்கையில. அதே மாதிரி உண்மையான வார்த்தையில தான் எடுத்து போடுறாரு. அவர் யூடியூப் சேனலை யாருமே மிஸ் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு ஐயா கோயில்ல வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, நல்லதே நடக்கும்.
ரொம்ப thanks பிள்ளையார்.
சத்குருவே சரணம், சத்குருவே சத்குருவே.
சத்குருவே சரணம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி நன்றி நன்றி. வீடியோ பாத்தீங்களா? இது நான் சொன்னதில்லை. இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்லல. தனக்கு ஏற்பட்ட தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை அற்புதமாக உங்களுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. ஐயன் என்றால் என்ன, சர்க்குரு என்றால் என்ன, கணக்கம்பட்டியில் உட்கார்ந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு, உண்மையாக வேண்டுபவர்களுக்கு, சரணாகதி அடைந்து சரணடைந்து வேண்டுபவர்களுக்கு என்னென்ன செய்யறாருங்கிறத இந்த வீடியோனுடைய சாராம்சமா இருந்தது. நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் நான் வேண்டி விரும்பி கேட்கறதெல்லாம் அன்னைக்கு இருந்ததுதான். நீதி, நியாயம், தர்மம். நியாயமா நடந்துங்க, நீதியை பேசுங்க, அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்காதீங்க, பசித்தவனுக்கு சோறு கொடுங்க. ஒரு அழுக்கா போறாரு அவருக்கு ஒரு வேஷ்டி எடுத்து கொடுங்க, ஐயனுடைய வேஷ்டியை. ஒரு அம்மா வயசானவங்க இருக்காங்களா, ஒரு சேலை எடுத்து கொடுங்க. என்ன குறைஞ்சிட போகுது, எவ்வளவு செலவழிக்கிறோம்? ஏன் நாங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம்? உங்க மாதிரி மக்களுடைய உதவியினால நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அந்த விஷயங்கள் தான் நல்லபடியா நடக்கும். இந்த அற்புதமாக செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய பாரம்பரியத்தை காக்கும், உங்கள் பிறவி கர்மாவை அறுக்கும், உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் திளைக்கும் என்று கூறி மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில் உண்மை உண்மையாக உறக்கச் சொல்வோம் இதில் சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.